ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
எல்லாம் வல்ல சண்முகனின் பேரருளால் உலக மக்கள் அனைவருக்காகவும் நன்மைக்காகவும் தினமும் ஒரு திருப்புகழ் என்ற தொகுப்பினை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வெள்ளிமலை கரோகரா, கச்சிம்பை சின்ம கரோகரா.
323வது பாட்டு. நாள மிகுத்த சிவகி, நாள மிகுத்த சிவகி, ஞான நிருத்தம் அதை நாடும், ஞான நிருத்தம் அதை நாடும், ஏழை தனக்கும் அனுபூதி, ஏழை தனக்கும் அனுபூதி, ராசி தழை கருள்வாயே, ராசி தழை கருள்வாயே, பூளையருக்கு மதிநாக, பூளையருக்கு மதிநாக, பூணரளித சிறியோனே, பூணரளி சிறியோனே, வேளைதன குச்சித்தம வேளைதன
குச்சிதமாக
வேழ அழைத்த பெருமாளே,
வேழமழைத்த
பெருமாளே, ஏழைதனக்கும் அனுபூதி, ஏழைதன
தனக்கும் அனுபூதி,
ராசி தழை கருள்வாயே,
ராசி தழைக அருள்வாயே,
வேழமழைத்த பெருமாளே,
வேழமழைத்த பெருமாளே,
ராசி தழைக அருள்வாயே, ராசி தழைக
அருள்வாயே.
பாடல் எண் 1030. நாளு மிகுத்த கசிவாகி. பொது திருப்புகழ். நாளும் மிகுத்த கசிவாகி, தினந்தோறும் மிக்க அன்பு ஊறி கசிந்த நெகிழ்ந்த உள்ளத்தினவனாய், ஞான நிருத்தம் அதே நாடும் உனது ஞான நடன கோலத்தை காண விரும்புகின்ற ஏழை தனக்கும் அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயி. எளியனாகிய எனக்கும் அனுபவ ஞானம் என்னும் பாக்கிய பொருத்தம் பெருகி விளங்க அருள் புரிவாயாக. பூளை எருக்கு மதி நாக பூணரளித்த சிறியோனே. பூளைப்பூ, எருக்கு, மதி நிலவு, நாகம் பாம்பு இவைகளை பூணர் அளித்த சிறியோனே, பூண்டுள்ள பெருமான் ஈன்றருளிய குழந்தையே, வேளை தனக்கு உச்சிதமாக வேழமழைத்த பெருமாளே, உனக்கு வேண்டியிருந்த சமயத்துக்கு தக்கபடி தகுதியாக சமயோஜிதமாக யானையை கணேசரை வரவழைத்த பெருமாளே, அனுபூதி ராசி தழைக்கு அருள்வாயே.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.